நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்பெஷல் ஃபோர்ஸை வந்து களமிறக்கி இப்போ இந்திய ராணுவம் வந்து அதிரடி காமிச்சிருக்காங்க. இதனால மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த செய்தியையும் அதே போல இந்தியாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதி ஒன்று நடந்திருக்கு. India மேல தடை போட்டு மீண்டும் இந்தியாவை சீண்டியிருக்காங்க. அதை தொடர்ந்து பங்களாதேஷில் இப்போ லேட்டஸ்டாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதிக அளவில் இராணுவத்தினர் வந்து குவிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இதை பற்றிய மேலும் தகவலையும் இதனால இந்தியர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்முவில் கடந்த சில மாதங்களாகவே பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் வருது. கடந்த பதினஞ்சாம் தேதி இரவு ஜம்முடைய தோடா பகுதியில் நடந்த என்கவுண்டர் சம்பவத்தில் ராணுவ கேப்டன், காஷ்மீருடைய காவல்துறை அதிகாரி உள்பட பாதுகாப்பு படையை சேர்ந்த நாலு பேர் வந்து கொல்லப்பட்டாங்க. அதுக்கு முன்னாடி கடந்த எட்டாம் தேதி கத்வா மாவட்டத்தில் பாதுகாப்பு படை வீரர்கள் மீது ஆயுதமேந்திய குழுவினர் நடத்திய தாக்குதலில் அஞ்சு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த நிலையில தான் ஜம்முவில் பயிற்சி பெற்ற பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய ஊடுருவலை தடுக்கும் நோக்கத்தில் ஐநூறு பாரா சிறப்பு படை கமாண்டோக்களை களத்தில் இறக்கியிருக்காங்க இந்திய ராணுவம். ஜம்முல பயங்கரவாதத்தை மீட்டெடுக்க பாகிஸ்தான்ல இருந்து ஐம்பது முதல் ஐம்பத்தஞ்சு பயங்கரவாதிகள் வந்து ஊடுருவி உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இவங்களை தேடி கண்டுபிடிச்சு கொள்ள சிறப்பு கமாண்டோக்கள் அங்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. உள்துறை அளித்த தகவலின் அடிப்படையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இது குறித்து ராணுவ அதிகாரி ஒருவர் என்ன சொல்றாருன்னா, மறைந்திருந்து பயங்கரவாதிகளுக்கு உதவும் அங்குள்ள பயங்கரவாத ஆதரவு உள்கட்டமைப்பை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகளை எதிர்கொள்ள ராணுவம் வந்து ஏற்கனவே மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் பேர் கொண்ட ஒரு படைப்பிரிவு உள்பட துருப்புகளை அந்த பகுதிக்கு அனுப்பியிருக்காங்க. சமீபத்திய ஆயுதங்கள் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்கள் பொருத்தப்பட்ட பயங்கரவாதிகளை வந்து தேடி அளிக்கும் யுத்திகளை களத்தில் இருக்கும் ராணுவ வீரர்கள் செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் சிறப்பு அந்தஸ்து திரும்ப பெறப்பட்டதுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டுச்சு. ஜம்மு காஷ்மீர், லடாக் ஆகிய இரண்டு யூனியன் பிரதேசங்களும் மத்திய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு. ஜம்மு காஷ்மீருக்கு சட்டப்பேரவை இருந்த போதிலும் அதற்கு இன்னும் தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கு. சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் காஷ்மீர்ல பயங்கரவாதம் குறைந்து விட்டதாக மத்திய அரசு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஆனா பயங்கரவாத தாக்குதல்கள் நின்ற பாடில்லை அப்படின்னும் முன்பை விட தற்போது அதிக எண்ணிக்கையில நிகழுது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் அதிரடியாக ஐநூறு கமாண்டோக்களை களமிறக்கியிருக்காங்க இந்திய ராணுவம். இது மட்டும் இல்லாம மூவாயிரம் ராணுவ வீரர்களையும் கூடுதலாக நம்முடைய ராணுவத்தினர் வந்து குவிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிலிருந்து இதுவரைக்கும் நடந்த பயங்கரவாத தாக்குதல்ல பாதுகாப்பு படையினர் முப்பத்தி நாலு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதே நேரம் நாற்பது பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர்னால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் ஜம்மு பகுதியில பதுங்கி இருக்கும் பயங்கரவாதிகளை கண்டுபிடிச்சு ஒழிக்கிறதுக்கு ஜம்மு காஷ்மீர் காவல்துறையுடன் ராணுவம் இணைஞ்சு தொடர் கூட்டு மற்றும் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இதனை அடுத்துதான் பிர்பாஞ்சலின் தெற்கு பகுதியில பயங்கரவாத தாக்குதல்கள் கடந்த சில நாட்களாக அதிகரிச்சுட்டு வர்றதுனால அந்த பகுதிக்கு மூவாயிரம் ராணுவ வீரர்கள் கூடுதலாக அனுப்பப்பட்டிருக்காங்க.
மேலும் நானூறுலேருந்து ஐநூறு வரையிலான சிறப்பு படை வீரர்களும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஜம்மு பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. கூடுதல் ராணுவ வீரர்களுடன் ஜம்மு பகுதியில் நடந்து வரும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் மேலும் தீவிரமாக்கப்படும் அப்படின்னும் இதே பகுதியில் மத்திய ஆயுத காவல் படையினர் கூடுதலாக சேர்க்கப்படுவாங்க அப்படின்னும் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ ஜம்மு காஷ்மீர்ல கடுமையான ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கு. தொடர் தாக்குதல்கள்னால இனிமேலும் விட்டு வைக்க கூடாது அப்படின்னு நம்முடைய இந்திய ராணுவத்தினரை அதிரடியாக களத்துல குவிச்சு பயங்கரவாதிகளுக்கு எதிராக சிறப்பான நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க நம்முடைய மத்திய அரசு. விரைவில் அந்த பயங்கரவாதிகளை வேரோடு அழித்து ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதுவரைக்கும் நாம் இழந்த ராணுவ வீரர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த ஒரு அதிரடி நடவடிக்கை இருக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இந்தியாவுக்கான பாதுகாப்புத்துறை தொடர்பான ராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள் ஏற்றுமதியை ரகசியமாக துருக்கி வந்து தடை செஞ்சிருக்காங்க. இந்த பரபரப்பான தகவல் இப்ப வெளியாகி இந்தியாவுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் தொடர்ந்து காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து வரும் துருக்கியுடைய இந்த முடிவு இந்தியாவை பாதிக்குமா, துருக்கியுடைய இந்த முடிவுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிற பத்தி தான் நாம இங்க பார்க்க போறோம். துருக்கியில வசிக்கும் மக்களிடம் தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமானவர்கள் இஸ்லாமியர்கள். இதனால இஸ்லாமிய நாடாகவே துருக்கி பார்க்கப்படுது. துருக்கி அப்படின்னா வான்கோழி அப்படின்னு பொருள்படும் நிலையில சமீபத்தில் அதன் பெயரையே துருக்கியே அப்படின்னு மாற்றம் செய்ய ஐநா ஒப்புதல் வழங்கினாங்க. இந்த துருக்கி அப்படிங்கிறது ஒரு குழப்பமிக்க நாடாகும். அதாவது இந்த நாட்டை ஐரோப்பிய நாடு அப்படின்னும் மத்திய கிழக்கு நாடு அப்படின்னும் எதிலையும் அடையாளப்படுத்த முடியாது. சில வேளையில ஐரோப்பிய நாடு வரிசையிலையும் சில சூழல்கள்ல மத்திய கிழக்கு நாடு பட்டியலையும் துருக்கி அப்படின்னு அடையாளம் காணப்படுது. துருக்கி நாட்டுல மக்கள் தொகை மிகவும் குறைவு. மொத்தமே எட்டு கோடி மக்கள் தான் இருக்காங்க. இந்த நாட்டுடைய அதிபராக எர்டோகன் இருக்கிறாரு. India துருக்கி உறவை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா எப்போதும் ஒத்து போவதே இல்லை. கடந்த பத்து வருஷங்களாக இரு நாடுகளுடைய உறவுல விரிசல் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி இரண்டு நாடுகள் இடையிலான உறவு சிறப்பானதாக இருந்ததா அப்படிங்கிற கேள்வி எழுப்பினா அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் தற்போது பாகிஸ்தான் கூட சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக துருக்கி வந்து ரகசிய திட்டம் ஒன்றை தீட்டியிருக்கு. இந்தியாவா பாகிஸ்தானா அப்படின்னு வரும்போது துருக்கி எப்போதும் பாகிஸ்தான் பக்கம் தான் நிற்கும். ஏன் அப்படின்னா தொடக்க முதலே, அதாவது ஆரம்பம் முதலே காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டுல தான் துருக்கி இருந்திருக்கு. மேலும் காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து விவகாரத்திலையும் இந்தியாவை துருக்கி வந்து விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஐநா மன்றங்களையும் கூட காஷ்மீர் விவகாரத்துல அடிக்கடி மூக்கை நுழைப்பது இந்த துருக்கி தான். இப்படிப்பட்ட சூழல்ல தான் தற்போது துருக்கி நாடாளுமன்றத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் துருக்கி வந்து ஒரு முக்கிய முடிவை எடுத்திருக்கு. அதாவது ஜூலை பத்தாம் தேதி வெளியுறவுத்துறை குழு விவாதத்தின் போது துருக்கி நாட்டுடைய பாதுகாப்பு துறையில முன்னணி ஆயுத நிறுவனமான எஸ்எஸ்பி உடைய துணைத் தலைவர் முஸ்தபா முராத் சேகர் அப்படிங்கிறவர் தான் இந்த முக்கிய முடிவை எடுத்திருக்கிறாரு. அதன்படி இந்தியாவுக்கு வந்து பாதுகாப்புத்துறை சார்பாக இராணுவ தளவாடங்களை அனுப்புவதை ரத்து செய்வதாகவும் இந்தியாவை வந்து கருப்பு பட்டியலில் சேர்க்கவும் முடிவு எடுக்கப்பட்டிருக்கு.
இது மட்டும் இல்லாம turkey வந்து இந்தியாவுக்கு எதிரான செயல்பாட்டில் இறங்கியிருக்கு. அதாவது அதிபர் எர்டோகனுடைய ரகசிய துணை இராணுவ குழுவுடைய பெயர் சடாட். இது எர்டோகனுடைய முன்னாள் இராணுவ உதவியாளர் அட்னான் தன்வெர்டி தலைமையில செயல்பட்டுட்டு வருது. இந்த குழு தான் இந்தியாவுக்கு எதிராக களமிறங்கியிருக்காங்க. இதுல கவனிக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, காஷ்மீர்ல பிறந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக அமெரிக்க சிறையில் அடைக்கப்பட்ட சையத் குலாம் நபிபாய் அப்படிங்கிறவரை தான் இந்த துணை இராணுவ குழுவுல சேர்த்திருக்காங்க. இவர் தான் இந்தியாவுக்கு எதிரான செயல்பாட்டில் மூளையாக செயல்பட உள்ளதாக திடுக்கிடும் தகவல் வெளியாயிருக்கு. இவர் வந்து அமெரிக்காவை தளமாக கொண்ட காஷ்மீரி அமெரிக்கன் கவுன்சில், பாகிஸ்தானுடைய இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ் உள்ளிட்டவற்றில் இருந்து நிதியுதவி பெற்றிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இஸ்லாமிய உலகின் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் ஒன்றியத்துடனும் நெருக்கமாக இருக்கிறாரு. இந்த தகவலை நார்டிக் மானிட்டர் உறுதி செஞ்சிருக்காங்க. நார்டிக் மானிட்டர் அப்படிங்கிறது ஆன்லைன் செய்தி தளமாகும். இருந்தாலும் இந்தியாவுக்கு எதிரான துருக்கியுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போவது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா India வந்து ஏற்கனவே துருக்கியுடைய பாதுகாப்பு நிறுவனம் ஒன்றில் இரண்டு பில்லியன் டாலர் கடற்படை ஒப்பந்தத்தை முன்கூட்டியே ரத்து செஞ்சாங்க. மேலும் துருக்கி நாட்டுக்கான பாதுகாப்புத்துறை சார்ந்த ஏற்றுமதியையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் இந்தியாவுடைய மேக் இன் India திட்டம் தான். இந்த திட்டத்துல மத்திய அரசு வந்து அதிக கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும் முனைப்புல கொண்டு வரப்பட்ட மேக் இன் India திட்டத்துல உள்நாட்டு ஆயுத உற்பத்தி மற்றும் வெடிமருந்துகளுடைய உற்பத்தி அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சிருக்கு. கடந்த அஞ்சு வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போது வரைக்கும் பாதுகாப்புத்துறை சார்ந்த உற்பத்தி அப்படிங்கிறது இந்தியாவுல அறுபது சதவீதம் வரை அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டுல பாதுகாப்புத்துறை சார்ந்த உற்பத்தி ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி நாலு கோடியாக இருந்துச்சு. இதன் மூலம் நம்முடைய நாட்டுடைய பாதுகாப்புத்துறைக்கு தேவையான பொருட்கள் தடை இல்லாம கிடைக்கிற மட்டும் இல்லாம வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி வந்து அதிகரிச்சுட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டுல பாதுகாப்புத்துறை சார்ந்த ஏற்றுமதி இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை வந்து தொட்டுச்சு. இது அதுக்கு முன்னாடி உள்ள நிதியாண்டுல ஒப்பிடும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி ரூபாயாக இருந்த நிலையில தான் முப்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதனால பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல துருக்கியுடைய ரகசிய திட்டம் அப்படிங்கிறது இந்தியாவை எந்த வகையிலையும் பாதிக்காது, மாறாக துருக்கியுடைய மூக்கு தான் உடைபடும் அப்படின்னு விஷயம் தெரிஞ்சவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் துருக்கி வந்து மீண்டும் மீண்டும் இந்தியாவை சீண்டும் விதமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக வந்து இப்படி குடைச்சல் கொடுத்துட்டு வருது. பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டுறோமோ இல்லையோ, துருக்கிக்கு முதல்ல ஒரு அடியை கொடுத்து உட்கார வைக்க வேண்டும் அப்படின்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. துருக்கியுடைய இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து வங்கதேசம் தொடர்பான தகவல் பார்த்துடலாம். பாகிஸ்தானுக்கு எதிரான போர்ல உயிரிழந்த ராணுவ வீரர்களுடைய குடும்பத்துக்கு அரசு பணியில முப்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை வங்கதேச அரசு வழங்கிட்டு வந்தாங்க. ஆனா இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பிரிவு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதனால ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடஒதுக்கீடு முறை நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. தற்போது மீண்டும் அந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தும் அறிவிப்பை அந்த நாட்டு அரசு வெளியிட்டாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வங்கதேசம் முழுவதும் மாணவர்கள் வந்து கடந்த சில நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இப்போ மாணவர்களுக்கு இடையிலான போராட்டமாக மாறி வன்முறை வந்து வெடிச்சிருக்கு. இதுல பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இதனை அடுத்து வன்முறையை கட்டுப்படுத்த முயற்சி செஞ்ச போலீசார் கண்ணீர் புகை குண்டுகள், ரப்பர் தோட்டாக்கள் ஆகியவற்றை பயன்படுத்தினாங்க. இதனால மாணவர்களுக்கும் போலீசார்களுக்கும் இடையே மோதல் வெடிச்சிச்சு.
இந்த மோதல்ல சுமார் நூறுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கானோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. கலவரம் வந்து மேலும் பரவாமல் தடுக்கும் வகையில நாடு முழுவதும் இணையதள சேவை தடை செய்யப்பட்டிருக்கு. நிலைமை கையை மீறியதை தொடர்ந்து நாடு முழுவதும் இராணுவத்தினர் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. தலைநகர் தாக்காவுல அனைத்து கூட்டங்களுக்கும் பேரணிகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில இந்த நடவடிக்கை ஏற்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் பங்களாதேஷுடைய நர்சிங் சிட்டி மாவட்டத்தில் இருக்கும் சிறைக்குள் நுழைந்து கைதிகளை திறந்து விட்டதாகவும் தொடர்ந்து சிறைக்கு தீ வைத்ததாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இதுல நூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பியதாகவும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. மாணவர்களுடைய போராட்டம் கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக பிரதமராக இருக்கும் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சிக்கு பெரும் சவாலாக இருக்கு. இந்த நிலையில தான் உஷாராக வங்கதேசத்துல வெடிச்ச வன்முறை காரணமாக மேகாலயா, திரிபுரா வழியாக தாயகம் திரும்புறாங்க இந்திய மருத்துவ மாணவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வங்கதேசத்துல மருத்துவம் உள்ளிட்ட படிப்புகளை படித்து வந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் நம்முடைய நாட்டுக்கு வந்து திரும்பி வந்திருக்காங்க. இவர்கள் வந்து வடகிழக்கு மாநில எல்லை வழியாக திரும்புறாங்க அப்படின்னும் இந்த மாணவர்களில் பெரும்பாலானோர் உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மேகாலயா, ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களை சேர்ந்தவராக இருக்காங்க. இவங்க அனைவரும் திரிபுராவில் இருக்கும் விமான நிலையம், மேகாலயாவில் இருக்கும் சர்வதேச விமான நிலையம் மூலமாகவும் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்காங்க. கடந்த மூணு வாரங்களாக இந்த போராட்டம் நடைபெற்றுட்டு வருது. இது குறித்து ஹரியானாவை சேர்ந்த அமீர் அப்படிங்கிற மாணவர் என்ன சொல்றாருன்னா, நான் சிட்டாகாங்கில் இருக்கும் மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு வர்றேன். வங்கதேசத்துல சூழல் வந்து மோசமாக இருக்கு. இதனால நாங்கள் உடனடியாக நம்முடைய நாட்டுக்கு திரும்ப வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம். இன்னும் ஏராளமான மாணவர்களும் திரும்பி வந்துட்டு இருக்காங்க. போராட்டத்தில் இணையதள சேவை துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனால எங்கள் குடும்பத்தினருடன் எங்களால் பேச முடியல. விமான டிக்கெட்டுகளும் கிடைக்கல. இதனால விமானத்தில் வருவதற்கு பதிலாக அகர்தலா வழியாகவும் நாங்கள் தாயகம் திரும்பி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.